மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் இந்த ஆன்மீகத்தினால நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க இறைவனே நீங்கள் அடைஞ்சிருக்கீங்களா நான் அடைஞ்சிக்கிறேன்னு சொன்னால் உனக்கு நான் அடையாளம் காட்டுற பொருளை சொல்லு அடைஞ்சுன்னா அடையலையான்னு நான் காட்டினா இது அடையாளம் காட்டுற பொருள் அந்த மாதிரி ஆன்மீகத்தை நான் அறிஞ்சனு காட்டுற பொருளா இது இது வந்து தன்னையே தேவையற்ற கேள்விகள் இது இது காரணம் என்னன்னா நம்ம அறிவாளி மாதிரி காட்டிக்கிறது கேட்குற கேள்வி அது அதனால எந்த ஒரு ஞானிகளும் பல மகான்கள் நான் கடவுளை யாராவது காட்ட முடியுமா இப்போ நான் கடவுளை காட்டுறேன் அடைஞ்சேன் அடையில அது அப்பாற்பட்ட பிரச்சனை உன் உயிரை மட்டும் நீ காட்டு பார்க்கலாம் உன் உயிரை கடவுளை கேட்கல நான் உன் உயிரை காட்டு பார்க்கலாம் முடியுமா அது இல்லைன்னு சொன்னா நீ இருப்பியா அதனால் உயிரை உணர்கிற மாதிரி கடவுளை உணரணுமே தவிர அத்தவனுக்கு அடையாளம் காட்டுற பொம்மை இல்லை கடவுள் அதனால யோசித்து பேசணும் சாமி இப்போ நீங்கள் இறப்பு வந்து தெரியாமல் இருக்குது பிறப்பு வந்து தெரிஞ்சே இருக்குது அந்த ஆன்மீகனுடைய சிந்தனை நீங்கள் சொல்லுங்க பிறப்பு யாருக்கு தெரிஞ்சிருக்குது யார் பிறகு போகிறேன்னு தெரிஞ்சுக்கணுன்னு போறக்குறோம் யாரப்பா பறக்க போகிறேன்னு தெரிஞ்சு இன்னும் முன்னாடியே சொல்லி போடுறான் போய் அம்மா அம்மாக்கு டைம்மா நான் வந்து பறக்க போகிறமான்னு சொன்னா தாயின் தவப்பான புனரல் பண்ணால் அதில் உழுந்த ஒரு குழி விந்து உருவமா மாறிச்சு புறக்க போகிறேன்னு வந்து சொல்லிட்டா போறான் இல்லை இறக்க போகிறேன்னு சொல்லிட்டா போகிறான் போவான் இறக்க போறோம் பிறக்க போகிறோம் கூட சொல்ல மாட்டோம் ஆனால் இறக்க போகிறோம் சொல்லுவோம் ட்ரெயினில் மாட்டிக்கு போறேன் தூக்கு போட்டு போறேன் மருந்து குடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு ஒன்னால் இறக்குறவன் சொல்லுவான் புறக்கறவன் சொன்னதே கிடையாது நீ தலைக சொல்றீ ஏன்னா பத்து மாசம் கரு அப்புறம் பிறக்கிறாங்கன்றது ஒரு மனிதன் பிறக்கிறது தான் சொல்லு மனிதன் பிறந்தான் ஆனா அவன் தெரிஞ்சு போறக்கல மனிதன் பிறந்தான் உலகத்துல ஆனா அவன் நான் பிறக்க போறேன் தெரிஞ்சுக்கிட்டு போறக்கல பத்து வயசுக்கு மேல தான் நான் ஒரு மனுஷன் அவனுக்கு தெரியுது அது வரைக்கும் அவன் ஒரு குழந்தையா தான் இருக்கிறான் அதனால பிறக்க போறது தெரியாது சாக போறது கூட தெரியும் ஏன்னா நான் கூட சாக போறேன்னா எனக்கு பிடிக்கலாம் சாயந்தரம் போகும்போது ஒரு ட்ரெயின்ல தலையை கூட்ட போயிடுவேன் ஆனா பிறக்க முடியுமா பிறக்க முடியாது பிறக்கறது தெரியுமா தெரியாது பிறந்தால் நிஜம் அதனால அப்படி இருக்குது சொல்லு இப்போ இந்த மனிதர்களுக்கும் இந்த இந்த உலகத்திற்கு என்ன சொல்லுங்க நீங்கள் அமைதியோட வாழணும்னு சொல்லி அறிவோட வாழங்கோன்றான் அன்போட வாழும் இதான் என்னுடைய அறிவோட ஐயா ஆத்மா ஐயா ஆத்மான சொல்லுங்க சின்ன டவுட்லையா ஒருத்தவங்க இறந்துறாங்க இறந்தவொன்னே இறக்குறப்ப கண்டிப்பா ஒரு நட்சத்திரம் போயிருக்கும் அந்த நட்சத்திரத்தை இறந்துறாங்க இறந்த ஆன்மா உடலை விட்டு இறந்ததுக்கு அப்புறம் அடைப்புன்னு சொல்றாங்க ஒரு ஆன்மா வந்து உடலை விட்டு போயிருச்சுன்னா அன்னைக்கு இருந்து அடைப்பு வருமா இல்லை பதினாறுனா காரியம் முடிஞ்சு கருமாவதுன்னு சொல்றாங்களே அந்த கருமாதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அடைப்பு ஸ்டார்ட் ஆகுமாயா அது என்னன்னு ஒன்று புரியல ஒன்று ஒரு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்குது இது மட்டும் சரி சரி இந்த அடைப்பு அப்படின்னா என்னன்னா அந்த தீட்டு தான் அடைப்புன்றாங்க அதனால வரைக்கும் எந்த நல்லதும் செய்யக்கூடாது எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்றது தான் அந்த எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அந்த அடைப்பு அது எதுக்கு எது எந்த நாள்ல இருந்து கணக்கு வரும் அப்படின்னா செத்த நாள் அந்த உடம்ப விட்டு உயிர் பிரிஞ்ச அந்த நாள்ல இருந்தால் அது கணக்கு இது காரியம் முடிஞ்ச உடனே அந்த எல்லா தீட்டுமே முடிஞ்சிடுச்சு ஏன்னா ஒரு உயிர் திரிஞ்சிட உடல் தேடி திரிஞ்சிடுற நாள் இந்த பதினாறு நாளுக்குள்ள தான் அந்த காரியமானது முடிஞ்ச உடனே அது போய் சேர்ந்துடும் அதுக்கப்புறம் தீட்டம் கிடையாது எந்த தொடக்கம் கிடையாது அப்போது இது வந்து எதுக்காக வச்சிருக்காங்கன்னா அந்த நினைவுகளை செத்தவங்களோட நினைவுகளை இந்த குடும்பம் ஒரு நாளில் அந்த பதினாறு நாளோட மறந்துடக்கூடாது அதை நீட்டிக்கணுன்றதுக்காக தான் ஒரு மாதம் அடைப்பு சிலர் அறுபது நாள் அடைப்பு சிலர் மூணு மாதம் நாள் அடைப்பு மூணு மாதம் அடைப்புன்றது சொல்றது காரணம் அந்த நினைவுகளை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் சிலர்லாம் ஒரு வருஷம்லாம் அடைப்புலாம் இருக்குது அப்போ இந்த அடைப்பு என்னன்னா தீட்டு அது வரைக்கும் அவங்களோட நினைவை தவிர அந்த வீட்டில் எந்த விதமான சுபகாரியத்துக்காகவும் அந்த மனசு திரும்பிடக்கூடாது இல்லைனா இதை மறந்துடுவாங்கன்றதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க ஆனால் இது நடைமுறையில் இது ஒத்து வருமானா இது ஒத்தே வராது எப்போ பதினாறு நாளில் காரியம் முடிஞ்சதோ அனியோட எல்லா விதமான அனைப்புமே முடிஞ்சு போச்சு இது யாருக்காக வச்சுருக்காங்கன்னா இதை வந்து ஒரு பிழப்பாக நடத்துகிற அந்த அயிர்களுக்கு வேணால் அது யூஸ் ஆகும் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு அதை ஏதாவது யூஸ் ஆகுமானா அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது அது வந்து ஒரு வீணான செயல்தான் சரிங்களா இப்போ நீங்களே கூட பார்த்துருப்பீங்க இப்போது அறுபது நாள் வந்து தினமும் போட்டதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணும் யார் கொல்லி போட்டாங்களோ அவங்க வந்து விளக்கு ஏற்றிடுனாங்க அறுபது நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாங்க யாரையாவது கொல்லி போட்டவங்க ஏன்னால் அதுதான் அவங்க அவங்களுக்கு அவங்கள நம்பி தான் ஏங்கி வருமா அந்த ஆத்மா இவங்க நமக்கு கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இவங்க கரெக்டாக பண்ணால் தான் அவங்க மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு இவங்களோட நம்பிக்கை அதனால் அதை ஃபாலோ நாங்கள் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க ஐயருங்க வந்துட்டு அறுபது நாள் வரைக்கும் எல்லாம் வேலை நிறைய இருக்குது அறுபது நாளெலாம் தெய்வம் வேணுங்க அதனால என்ன பண்ணுவாங்க அறுபது கற்பூரம் தூண்டு கற்பூரம் வாங்கி மொத்தமாக ஏகத்தில் குண்டில் போட்டு அறுபது நாள் கணக்கு வந்துடும் அப்போது உடனே அவன் வயிற்று பழப்புக்காக அவன் மாற்றிடறான் சம்பிரதாயமும் சம்பிரதாயமாக பண்ணுறதில்லை அவன் வயிற்று பழப்புக்காக சம்பிரதாயத்தை எப்படி வேணா வாங்குறான் ஆக காசு வந்தால் போதும் சரிங்களா ஆக இதெல்லாம் யாருக்கு உதவும் அப்படின்னா இந்த வயிற்று பொறுப்பு நடத்தினு உதவும் இதை நம்பி செத்தவங்க வீட்டில் இன்னும் செலவு பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை காரியம் முடிஞ்சா எல்லா விதமான அடைப்பும் முடிஞ்சு போச்சு சரிங்களா கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு போக கூடாது ஆமா கோயிலுக்கு போக கூடாதுன்னு மலை ஏறக்கூடாது தேங்காய் உடையக்கூடாது ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது எப்போ ஒரு மனுஷன் செத்த உடனே நடு வீட்டில் தேங்காய் ஒரு மண்டை தலைக்கு நேராவே தேங்காய் வச்சிடறாங்க தேங்காய் வச்சு வச்சோட அது வந்து புண்ணியமாயிப்போச்சு அன்றைக்கே நீங்கள் எல்லா விதமான நல்லது செய்யலான்றதுக்கு அடையாளமாக தான் எது காமாச்சோரதுன்னு எது வைக்கிறாங்க தலைமோட்டில் தேங்காய் தானே வைக்கிறோம் வாழைப்பழம் எல்லாமே சாமிக்கு என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம செத்தவங்களுக்கும் பண்ணுறோம் அப்போ செத்தவங்களை இறைவனுக்கு சமமாக நம்ம மாற்றி வைக்கிறது நம்மளோட பழக்கமே ஆனால் அந்த ஒரு நாளோடு அதை மறந்துட்டே திரும்பவும் சாதாரண மனுஷன் மாதிரி தீட்டு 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 திருப்பி போயிடும் இங்கே தீட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சாமி எல்லாரும் உயிராக மொத்தம் தான் தீட்டே தவிர செத்து போகணுன்னு தீட்டே கிடையாது

அது வேண்டாம் ஆனால் அதை தான் சொல்ல இன்னும் கூட கேட்டோம்னா இன்னும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அது கூட கிடையாது அதுதான் பெரியவங்க சொல்கிறாங்க நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை இப்போ இதை கேட்டவொன்னே என்ன தெரியுது நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை நலிந்தோர்னா என்னது வழக்கமாக நம்ம மேலோட்டமாக சொல்லணும் ஏழைங்களுக்கு இல்லைவா பணக்காரனுக்கு வந்து நாலு நட்சத்திரம்லாம் பணக்காரன் பார்க்கலாம் அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணலாம் ஆனா ஏட என்ன பண்ணுவான் அவனுக்கு நேரம் எப்ப கிடையுதோ அவனுக்கு காசு எப்ப கிடையுதோ அப்பதான் அதை பண்ண முடியும் அப்ப அவன் போய் நாலு நட்சத்திரம் பார்க்க முடியாதுன்னு இது பொதுவா சொல்றாங்க ஆனா உண்மை வந்து அப்படி கிடையாது நாலு நட்சத்திரம் யாருக்கு நலிந்தோருக்கு யார் நலிந்தோர் என்ன யாருனா இந்த கர்மாவெல்லாம் யார் அழிச்சானோ அவன் தான் நலிந்தோர் மத்தவெல்லாம் கர்மாவை சொத்து சோகம் மாதிரி கட்டி வச்சு நினைக்கிறான் முதுகுல அவன் வந்து நாலு நட்சத்திரம் பார்க்கணும் நாமெல்லாம் இப்போ நம்ம இப்போ நாமெல்லாம் நம்ம நம்மளே இறந்துடுறாங்க நம்ம இப்போ நம்மளே கூட போயிட்டோன்னு வச்சுக்கேன் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது எந்த விதமான தீட்டம் கிடையாது ஏன்னா நம்ம கர்மாவே அங்கே இல்லை ஏன்னா கர்மாவை அழிச்சிடறோம் நெருப்பில் போட்டு ஏகத்தில் எப்படி பண்ணுறோமோ அதே விஷயத்தை நம்ம யோகத்தின் மூலிமா அந்த கர்மாவை அழிக்கிறோம் அப்போ நமக்கும் இந்த தீட்டம் கிடையாது நாமளும் ஒரு பரிசுத்தமான ஆள் தான் இருக்கும் இதில் இன்னும் டவுட் வந்துருச்சு இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க ஒரு அஞ்சு பிள்ளை பெற்றுறாங்க நாலு பிள்ளை பெற்றுறாங்க மூணு பிள்ளை பெற்றுறாங்க பசங்க மூணு இப்படி வந்துடுது வந்தவொடனே அம்மா வந்து ஒரு கட்டத்தில் நல்லா இருக்காங்க திருப்பி ஒரு படத்தை படிக்க வந்தவனே இதில் பாக பிரிவுன்னு நீ ஒரு மாதம் பாரு நான் ஒரு மாதம் பார்க்குறேன் நீ ஒரு மாதம் பாரு என்னாலாம் பார்க்க முடியாது நீயே பாரு அதாவது அவங்க அவனுக்காண்டி அவளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அவனு அவ்வளோவுக்கு உருவாக்கி அவனை கல்யாணம் பண்ணி அவன் சொத்து சோலாம் தனித்தனியாக எழுதி வச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க ஆனா தாய் அம்மா வந்தா அப்பா வந்த உடம்பு செல்லவன பாக்குறதுக்கு பிரிவினையை பார்த்தா இது மூணு பிள்ளைக்கு ஒன்னாவே பாவம் வந்து சேருமையா நரகத்துக்கு போவாங்க சாமி அதாவது அந்த அப்பா அம்மா என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து அது சொத்து அது சொத்துன்னா வெறும் வீடு மனம் மட்டும் சொத்து கிடையாது அவங்க போட்ட சாப்பாடு தான் உன்னோட உடம்பு அப்போ உன் உடம்பே அவங்களோட சொத்து தான் புரியுதுல அப்போது அதுதான் அது மிகப்பெரிய சொத்து ஆனால் எந்த சொத்து அவங்கள காப்பாற்றணுமோ அது காப்பாத்தாம போகுது அதனால் வந்து இது பிள்ளைங்களா பிறந்தா அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியது அவங்க அவங்களோட கடமை அது நல்லவங்களா அப்பா அம்மா எப்படி ஒன்றா இருந்திருக்கலாம் ஆனால் பிள்ளை எப்படின்னு தான் இங்கே கணக்கே தவிர அப்பா அம்மா வந்து இப்போ இவங்களா வயசாகி போச்சுங்க இவங்களால நம்மளை காப்பாற்ற முடியாது நான் நிறைய வேலைக்கெல்லாம் போக வேண்டியது இவங்க வீட்டிலேயே இல்லை அப்படிலாம் கணக்காட்டி அவங்கள தட்டி கேச்சோம்னா நாம போகக்கூடிய இடம் எதுனா நரகத்துக்கு தான் போவோம் அது எத்தனை புள்ள பெத்தாங்களோ அத்தனை பிள்ளைக்கும் அந்த பாவமானது போய் சேரும் ஏன்னா அவங்களோட அவங்களோட உயிரோட அணுக்கள் தான் அங்க இருக்குது அப்ப இதோட வேதனை புள்ளாவே அவங்கள போய் சேரும் இந்த காப்பாற்றாமல் கை விட்டுட்டாங்கன்னா அந்த எத்தனை புள்ள பெற்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இவங்களோட இவங்கள இந்த வேதனை இந்த பெற்றவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை அது பாவமாக மாறி அவங்க தலைமுறைக்கும் அது போகும் நாளைக்கு அவங்களோட கடைசி காலமும் இந்த நிலையை கொண்டு போய் நிறுத்திரும் இதை விட மோசமான நிலையில கொண்டு போய் நிறுத்திரும் அப்போ வாழக்கூடியவங்க நாம் எதை செய்யறோமோ அது நமக்கு வரும்ன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும் புரியுதுங்களா ஆனால் நாம் வந்து நம்ம அப்பா அம்மா கை விட்டுருவோம் அப்போ மருமகளாக இருக்காங்க அவங்க அப்பா அம்மாவை நல்லா சேஃப்டியாக பண்ணுவாங்க வந்தாங்கன்னா கவனிக்க தின்னோ விருந்தினோ தடப்படலாம் தடப்படலாம் பண்ணுவாங்க ஆனால் வீட்டுக்காரோட அப்பா அம்மா வந்தாங்கன்னா ஏதோ தனி சோறு தான் அவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்தாலும் அதுதான் போடுவாங்க ரசத்தை ஏன்னா மறுநாள் அப்போ தான் கிளம்புவாங்க ரசம்லாம் போட்டால் தான் நல்லா கறி மீன் போட்டோம்னா இங்கே இந்த நவர மாட்டாங்கன்னு எவ்வளோ சீக்கிரம் இப்போ அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பலாம் அப்படின்றது தான் காரணம் இந்த மருமகன் இன்னொரு டவுட்டியா இப்போ இந்த அப்பா அம்மா பாக்குற பிரச்சனையிலும் மருமகளும் ஒரு சில காரணம் அதாவது நல்ல மருமகளும் இருக்காங்க அவரெல்லாம் சொல்லால் பார்க்க முடியுதுங்க என்னால் முடியலை உங்கள் தம்பி வீட்டில் ஒரு ஒரு மாதம் இருக்கட்டும் அவனு மரும சொல்கிறாங்க இல்லடி அவன் வீட்டில் இருக்கு பெத்த அம்மா தானே இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன் என்னால் முடியல அப்போ வீட்டுக்காரும் பார்க்க முடில அவர் பார்க்கணும் என்ன இருக்குது அவருக்கு சம்பாதிக்க ஒரு கடமையும் இருக்குன்னு சொன்னேன் ஆனால் மரும வந்து முடியலை அப்போ இன்னொரு மருந்து போனேன் அங்கே அந்த வீட்டுக்கு போனோன்னே இப்போ பிரச்சனை உருவாகுது இப்போ இப்படியே பாருங்கள் இந்த ஒரு மாதம் அந்த ஒரு மாதம் போய் உங்கள் வந்து முன் ஜென்மத்தில் பெரிய பாவம் செஞ்சுருப்பாங்களா இந்த கர்மம் அனுபவிக்கிறதுக்கு இங்கே இருக்க முடியாம அந்த வீட்டுல இருக்க முடியாம அந்த வீட்டுக்கும் போய் பிரயோஜனம் இல்லாம எந்த மீனும் பாக்காம அப்படியே சுத்திக்கிட்டே இருக்காங்க உங்களுக்கு வந்து பெரிய பாவம் அதாவது அவங்க வந்து எந்த பாவம் செஞ்சு இதை அனுபவிச்சாங்களோ நம்ம அப்படி யோசிக்க கூடாது அப்படி யோசனை பண்ணோம்னா இது அவங்க செஞ்ச பாவம் அவங்க அனுபவிக்கிறான்னு போயினா இருக்கலாம் அது அப்படி யோசிக்க இந்த விஷயத்துல இங்க கர்மாக்கே வேலை கிடையாது பெத்தவங்களை காப்பாற்ற வேண்டிய கர்மா யாருக்குன்னா பிள்ளைங்களுக்கு இருக்குது இருக்கு பிள்ளைங்களுக்கு இருக்குது அவங்க பெத்த வீட்டுக்காரனோட அப்பா அம்மா காப்பாற்ற வேண்டிய மருமக கையில இருக்கு பயில இருக்கு அதே நேரத்தில் இங்கே மாமியாரும் அவளை தான் பொண்ணாக நினைக்கணும் மருமகளாக பொண்ணு மாமியாரும் நினைக்க கூடாது மாமியார் இன்னொரு பொண்ணாக மருமகளாக நினைக்கக்கூடாது அம்மா பொண்ணு இன்னொரு பிறந்த வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த வீடும் இங்கே வந்துக்கிறவங்க இங்கே யார் வீட்டுக்கு வந்தோமோ அவங்க தான் இனிமேல் நம்ம அம்மா அவங்க தான் நம்ம அப்பா அப்படின்னு மருமகன் நினைச்சா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் சமீப் எந்த பாவமும் அந்த குடும்பத்தை நெருங்கவே இருக்காது ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கே எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா தான் அம்மா அப்பா நல்லா இருக்கணும் எல்லா மருமகளும் நினைக்கிறதுனால எல்லா அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுனே இருக்கிறாங்க புரியுதுங்களா அப்போ இந்த பாவம் முக்கால்வாசி யாருக்காக போகணும் பெண் தலைமையில் தான் வெடியும் ஏன்னா ஆம்பளை ஒரு எந்த காலத்துல வீட்டுல இருக்குது இல்ல ஒரு நோ வரது ஆம்பளை வந்து வீட்டுல இருக்குது இல்ல வேலை வெளியே வேலைக்கு போறாங்க காலைல போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க ஆனா வீட்டுல இருக்கிற தான் இவங்க எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அவங்க ஒரு ஆளை அவங்க எதாவது நல்ல முறையில் நடக்காமல் இருந்தால் கூட அவங்க உடம்பு சுகவீனமாக நல்லா இருக்கிறவங்கள போய் யாரும் தத்த மாட்டாங்க பெரும்பாலும் உடம்பு முடியல இவங்க வச்சு நம்ம காப்பாற்ற முடியாது என்பது தான் நீங்கள் இருக்காத அவங்க வீட்டுக்கு போ அவங்க வீட்டுக்கு போக சொல்கிற ஆளெல்லாம் யாருன்னா யாராவது முடியாத இருக்கிறனால தான் அப்போது உடம்புடியாதவங்க தான் கட்டி காப்பாற்றணுன்றது ஒரு இது இல்லனா இந்த நிலை இத விட மோசமான நிலை யார் பண்ணாலும் அவங்க தலைமல வந்து விடுவோம் தலைமல வந்து விடுவோம் அப்ப மாமியார ஒழுங்கா பார்க்காட்டி வந்தது வந்து மறுமலுக்கு வரும் கண்டிப்பா நடக்கும் அது நம்ம காலந்தோறும் வரலாறுல தான் இருக்கிறோம் ஒவ்வொரு குடும்பத்தையும் அது நடந்து தான் இருக்கு ஆனா திருத்தத்துக்கு வழியே தெரியலங்க புரியுதுங்களா அப்ப இந்த தவறுகள் இனி நம்ம வாழ்க்கையில நாம வயசான காலத்துல நல்லபடியா நடக்கணும் உட்காரணும் பட்டம் சாகணும் அப்படின்னு யாருக்குன்னா அது ஆசை இருந்ததுன்னா அவங்க முன்னோர்களை அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களை முதல்ல நல்லபடியாக பார்த்துங்க அப்படி பார்த்துக்கணங்கன்னா இவங்களோட மரணம் நல்லபடியாக நடக்கும் இல்லைன்னா இவங்களோட மரணம் அதை விட கொடுமையாக இருக்கும் இவங்களோட வயசில் இருக்கிற வயசு இருக்கிற திமுரில் காசு இருக்கின்ற ஆணவத்தில் இவங்க எப்படி வேணால் வாழலாம் எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சா ஆனது என்ன பண்ணாங்கன்னா அதுக்கான விலை பெரிய விலை கொடுக்க வேண்டியது வரும் அப்போ நம்ம கண்ணில் தண்ணி தான் வரும் அதைத் கூட யாரும் இருக்க மாட்டாங்க அதனால் வாழக்கூடியவங்க அந்த சின்னஞ்சிறு வயசில் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் புரியுதுன்னா நேற்று அவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு இதெல்லாம் நமக்கும் நடக்கும்ன்ற ஒன்று உண்மை புரிஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வந்துடலாம் அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்